முல்லா, என்ன மயனும் மருமகளையும் கிளப்பி விட்டு வெளில உட்காந்துருக்கியா?
போகும்போது பார்த்தீங்களா? என்ன பார்த்தீங்க?
இப்போதான் நம்ம கடத்தெரு இருக்குல்ல, அங்கிட்டு தான் பார்த்தேன். இப்போதான் போயிட்டு இருக்காக. ஆமா, அன்பு போட்டிருக்க நெக்லஸ் என்னமோ உன்னோடது மாதிரி இருக்கு. உன்னோடதா?
தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறீங்க, அப்புறம் உன்னோட தான் வேற கேட்குறீங்க. பார்த்தீங்களா? என்னோடது தான், அப்புறம் யாரோடதுன்னு நினச்சிய? ஏன் என்னோட்டு உங்களுக்கு தெரியாத? எங்கள் அம்மா வீட்டில் போட்டது. அப்புறம் தெரியாத மாதிரி கேட்பீங்க. பழைய மாடல் டிசைனு.
அதான் பார்த்தேன், கேட்டுக்கறல நான். அந்த பிள்ளை விட்டும் தான் வாங்கி அடகு வச்சிருக்கமே, இது யார் வீட்டா இருக்கும்? ஒன்று வீட்டு மாதிரி இருக்கே. ஒன்று வீட்டா இருந்தாலும் நீ அப்படி கொடுக்க மாட்டியா? அந்த வாக்கில் தான் என்னன்னு கேட்டேன். ஏன்டி முல்ல, நீ ஏன் கொடுத்த? அப்படியெல்லாம் நீ யாருக்கிட்டையும் நகை நட்டு கொடுக்க மாட்டியே, அதுவும் அன்புக்கு போட்டு போக சொல்லி கொடுத்துருக்கியா?
நான் தான் கொடுத்தேன்னு தெரியுது, அது என்னோடதான்னு தெரியுது. அப்புறம் கொடுத்தியா கொடுத்தியான்னா அப்புறம் நான் கொடுக்காம யார் கொடுத்ததான்? நான் தான் கொடுத்தேன்.
அதை தான் கேட்டேன், நீ தான் கொடுத்தியான்னு. நம்ப முடியல. இந்த பிள்ளைய எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டு கிடப்ப, இன்னைக்கு என்ன திடீர்னு நகையெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கா?
ஏன் கொடுக்கக்கூடாதா? எப்போவுமே கெட்டவளாவே இருக்கணும் உங்களுக்கெல்லாம். கெட்டவளாவே இருந்தால் எல்லாரும் நல்லா திட்டி திட்டிட்டு கிடப்பிய. நல்லவளாலாம் மாறக்கூடாது, அப்படிதானே?
ஏம்மா தாயே, நீ நல்லவளா மாறினாலும் சரி மாறாட்டியும் சரி, கொடுத்ததை ஏன் திடீர்னு கொடுத்துருக்க? அப்படியெல்லாம் கொடுக்குற ஆள் இல்லையே நீன்னு கேட்டேன். இது ஒரு தப்பா? ம்.
நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க? கேட்காதீங்க.
சப்பா முடியல. சரி வா, சாப்பாடு போடு. நீ சமைச்சியா இல்லை அன்பே சமைச்சு வச்சுட்டு போச்சா?
அவள் தான் காலையிலே எனக்கு கிளம்புறதெல்லாம் தெரியாது. அப்படி கிளம்புற மாதிரி இருந்தால் கூட நானே சமைச்சுக்கிறோமான்னு சொல்லியிருப்பேன். அவளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் சமைச்சு வச்சுருக்கேன், அத்தா சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு போகிறா.
பரவாயில்ல, எதுக்கும் உன் தொல்லைன்னு சொல்லி அந்த பிள்ளையெல்லாம் பண்ணிருச்சு போல. ஆமா, என்ன திடீர்னு நெக்லஸ் எல்லாம் கொடுத்துருக்கா?
ஆடா, இதே கேட்டுட்டு இருக்கியா? ஏன் கொடுக்கக்கூடாதா? வெறுங்கழுத்தா போனா பார்க்கறதுக்கே சங்கடமாக இருந்துச்சு. என்னடா நம்மக்கிட்ட தான் நகை இருக்கே, அந்த பிளேட்டை இல்லையே, வெறுங்கழுத்தா போகிறாளேன்னு எனக்கே தோணுச்சு. சரி வச்சு என்ன உன போகிறோம், போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்து போட்டு விட்டேன். அவள் வாங்கி போட்டுக்கிட்டு போகிறா. இதில் என்ன இருக்குது? திருப்பி திருப்பி இதே கேட்டுட்டு இருக்காதீங்க, சொல்லிவிட்டேன்.
இதுல ஒன்றும் இல்லைதான். சரி கொடுத்துருக்கியா, அதான் என்ன எது திடீர்னு இப்படிலாம் கொடுக்குறியே பண்றியே அப்படின்னு ஒரு சந்தேகம், வேற ஒன்றும் இல்லை. சரி சரி வா.
நீங்கள் ஒரு ஆளே போதும் என்னை கெட்டவளாக்கி விட. எப்பா எப்படி தான் அப்படியெல்லாம் இருக்கீங்களோ தெரில. நாமெல்லாம் நல்லவளாக மாறலாம் அப்படின்னு நினச்சாலும் உங்களை மாதிரி ஆளுகள்லாம் மாற்றவே விட மாட்டீங்களே.
அப்போ நீ உண்மையாவே மாறிட்டியா?
திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கியே ஒரே கேள்வியா? ஏன் மாறக்கூடாதா?
சரிம்மா சரிம்மா, மாறுனா சரிதான்.
இல்லை மாறக்கூடாதான்னு கேட்டேன்.
மாறலாம் மாறலாம், சரி வா.
ஏன் பவி, என்ன அப்பதான் பிரச்சனை?
போவையிலே வரையில பவி பவின்னு சும்மா சும்மா கூப்பிட்டுட்டு இருக்க. ஆமாம், கூப்பிட்ட உடனே அப்படியே நின்று என்ன அப்பதான்னு கேட்டுட்ட பாரு. மொத இங்கிட்டு போனேன் கூப்பிட்டேன், திரும்பி கூட பார்க்க மாட்டேன்ட்ட. சரி இங்கிட்டு வார கூப்பிட்றேன், இப்போவும் இப்படி தான் போகிற. ஏண்டி ஒரு பெரிய மனுஷி கூப்பிட்டா நின்று என்ன ஏது ஏன் கூப்பிட்டா எதுக்கு கூப்பிட்டேன்லாம் கேட்க மாட்டீங்க. இப்படி போவீங்க இப்படி வருவீங்க, கூப்பிட்டா கூட காதுலே வாங்கிக்கிறது இல்லை. ஏண்டி சும்மாவா நான் இங்கே உட்காந்துட்டு உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன்? ஆமாம், அப்புறம் என்ன உனக்கு பெரிய வேலை எந்த வேலையாக இருக்குது? வெட்டியாக உட்காந்துட்டு தானே இருக்க. ஆமாம், இந்த அம்மா கலெக்டர் வேலை பார்க்குது. உனக்கு என்ன அப்பத்தா காலையில் நொய் நொயின்னு எண்ணி பிடிச்சி திட்டிகிட்டு இருக்க? ஃப்ரீயாக தான் இருக்க விடுறியா? சும்மா எதுக்கு கூப்பிட்டப்ப? இங்கிட்டு போயில கூப்பிட்றேன் இங்கிட்டு போயில கூப்பிட்றேன், உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட? அடி ஆத்தா, இம்புட்டு கோவமா வருது உனக்கு? சரிதே, நீ எல்லாம் எங்கிட்டு நான் கீழே படுத்து கிடக்கையில் எனக்கு தண்ணி மொந்து கொடுக்க போகிறேன்னு தெரில. சரி சரி, உங்கள் அம்மாக்காரி என்ன காலையிலேருந்து என்னமோ வீட்டுக்குள்ளேயே வேலை பார்த்துட்டே திரியிறா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா? கறி குழம்பு மாட்டுக்கு மணக்குது. இன்னைக்கு என்ன திடீர்னு உங்கள் அப்பன் கறி குழம்பு கறி எடுத்துகிட்டு வந்தேன், உங்கள் அம்மா கறி ஆக்கிக்கிட்டு இருக்கிறா. ஏண்டி இன்னைக்கு என்ன விசேஷம் திடீர்னு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறிய செஞ்சுக்கிட்டு இருக்கிறிய, அதை கேட்குறேன். அதுவா உனக்கு தெரியாதே? ம் ம் தெரிஞ்சா நான் எதுக்கு வாங்கிட்ட கேட்க போகிறேன்? தெரியாமல் தானே இப்போ உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். தெரியாமல் தாண்டி கேட்குறேன், என்ன விசேஷம்? அதுவா ஒன்றும் இல்லை. சொல்லுடி. அப்பதா அது ஒன்றும் இல்லை, எங்கள் சித்தியும் சித்தி பசங்க எல்லாரும் ஊர்லேருந்து வராங்க. அதனால தான் அப்பா கறி எடுத்துகிட்டு வந்தார், அம்மா குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கு. சித்தி ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அம்மா பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிகிட்டே இருந்துச்சு. எங்களாலே அங்கே போக முடியல. சரின்னு சொல்லி சித்தியை வர சொல்லிட்டோம். ஆ அப்படியா விஷயம்? உன் சித்திக்காரி வாரால, சரிதான் பாரா. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன். சரி சரி, அதுதான் காலையிலேருந்து வேலை விறுவிறுப்பாக நடக்குதா? அதான் உங்கள் அப்பா கறி எடுத்துகிட்டு வந்தானோ, இல்லை நான் எடுத்துகிட்டு வர மாட்டேன்னு என்னைக்காவது கிருஷ்ணா எடுத்துகிட்டு வந்தாதானே பார்த்தேன். சரி சரி, அதுதானா? சரி போ போ போ. ஆமாம் சரி சரிங்க, ஏன் இழு இழு இழுன்னு இழுக்கிற? ஏன் இழுத்துருச்சா உனக்கு? ஏன் அப்பதா? சரிம்மான்னா சரியா போச்சு. அப்படியா, சரி சரி. ஆமாம், அது ஏன் அப்பத்தா அப்படி? ஐயோ ஐயோ. ஏண்டி சரி சரின்னு இழுக்க கூடவா கூடாது? இது கூடவா ஒரு குத்தம்? ஆமாம் போ. இத்தினூண்டு வாண்டெல்லாம் நம்மளை எம்புட்டு கேள்வி கேட்குது பாரு. இதுகிட்டெல்லாம் நம்மளால் பதில் பேச முடியுதா? ஆத்தி வாயை மூடிக்கிட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும் போல. இவளுகள்கிட்டலாம் ஒரு வார்த்தை பேச முடியாது நம்மளால்.
ஏம்மா. என்ன பவி, குழம்பு ரெடியா? ஆ, சோறை வெளியில் அடுப்பில் போட்டிருக்கேன், குழம்பு தான் உள்ளே வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சோண்டு வறுவல் பண்ணி வச்சுருக்கேன். சித்திக்கு சிக்கன் வறுவல்னால் ரொம்ப பிடிக்கும், அதான் சுக்கா மாதிரி பண்ணி வச்சுருக்கேன்னா கொஞ்சோண்டு ரசம் வச்சுட்டா சரியாக போச்சு. என்னடி சாப்பிட்றியா? சித்தி தான் அந்த பக்கத்தில் வந்துட்டாளாம், சத்த நேரத்தில் சித்தி வந்துடுவா, அப்புறம் சாப்பிட்லாமே. அப்படியா, சரிம்மா. இன்னொன்றுமா, நான் போகையிலையும் வரையிலையும் இந்த அப்பத்தா இருக்கு பாரு, நொய் நொய் நொயின்னு கூப்பிடுதுமா. ஏன் மணக்குது வீட்டில்? ஏன் உங்கள் அப்பா கறி எடுத்துகிட்டு வந்தார்? உங்கள் வீட்டில் என்ன அப்படின்னு நொய் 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 நொயின்னு கூப்பிட்டுட்ருக்கு. எங்கள் சித்தி வருதுன்னு சொன்னேன். சொல்லிட்டே அவங்க அப்பா தாட்ட சித்தி வருதுன்னு. ஐயோ, பாதி உசுறு பக்குன்னு போயிருக்குண்டி அந்த கிழவிக்கு. சித்தி வருதுன்னா அது அப்படிப்பட்ட கிழவி, பொல்லாது. சித்தினாவே உசுரே போயிடும். அதுக்கு யாரும் சொந்த பந்தம்னு வீட்டுக்கு வந்துடக்கூடாது. என்னதான் செய்யுமோ தெரியாது, அதுக்கு பிடிக்காதுடி. அதுக்கு தான் நானும் சொல்லாமே திரிஞ்சேன், வந்த உடனே பார்த்துக்கிறட்டுன்னு. முன்னாடியே சொல்லிட்டியா நீ? அட நீ வேறம்மா, இங்கிட்டு போனாலும் சொல்லிட்டு இருக்கு, இங்கிட்டு போனாலும் கூப்பிட்டுட்டு இருக்கு. ஏண்டி ஏண்டி கூப்பிட்டுட்டே இருந்துச்சு. நான் சொல்லவே இல்லை, போனேன் வந்தேன் போனேன் வந்தேன். அப்புறம் லாஸ்ட் கட்டத்தில் நொய் நொயின்னுச்சு. அப்புறம் தான் ஏன் எங்கள் சித்தி வருது அதனால தான் அப்படின்னு. அப்புறம் தான் அப்படியா ஆமாவா அப்படின்னு இழுத்துட்டு இருந்துச்சு. சித்தி வருதுன்னாவே அதுக்கு பாதி உசுறு போயிரும்டி. அதுக்கு தான் அப்படி அப்படியா ஆமாவான்னு இழுத்துருக்கும். சொன்னா ரைட்டு விடு, அப்புறம் வந்தா சத்த நேரத்தில் வர போகிறாங்க, பார்க்காமையா போயிடும். சொன்னா விடு. ம் சரிம்மா. அதான் பசிச்சிச்சு எனக்கும் சிக்கன் குழம்புனோன்னா சாப்பிடணும் போல் தோணுச்சுமா, அதான் வந்தேன். சரி ஓகே, சித்தி பாப்பா எல்லாரும் வந்ததுக்கப்புறமே சாப்பிட்டுக்கிறலாம். தம்பியம்மா வரான். ஏய் அப்புறம் தம்பியை தூக்கிட்டு வராமா வருமா சித்தி? என்னடி பேசுகிற? ஐயா ஜாலி, குட்டி பிள்ளையும் வர்றானா? ஆமாம் ஆமாம், உன்னை சத்த நேரத்தில் வந்துடுவாங்க, அப்பா கூட்டிகிட்டு வந்துடுவார். சத்த நேரம் சத்த நேரம் நீ அரை மணி நேரமாக சொல்கிறம்மா, எப்போ தான் சித்தி வருதுன்னே தெரியல. பேசாமல் ஃபோன் பண்ணுமா, அவன் ஃபோனை கொடு. நொய் நொய் நொயின்னு அடிப்படி அவளுக்கு. அவள் பேக்குக்குள்ளதும் ஃபோனை போட்டு வச்சுருப்பா. நம்ம அவசரத்துக்கு அவள் எடுக்க முடியாது. வந்துட்டேன்னு முதவே அடிச்சிட்டா பஸ் ஸ்டாண்டு. அப்புறம் எதுக்கு அடிச்சுக்கிட்டு? விடு, நான் டக்குன்னு ரசத்தை வச்சுட்டேன்னா சித்தி பாவம் அங்கேருந்து பசியில் வருவா, வந்த உடனே சாப்பிடுவா. ஆமாம்மா பாவம் எவ்வளோ தூரம் சித்தி, அதனால் சீக்கிரம் சம சித்தி வந்தோன்னே சாப்பிடும்ல, பாவம்மா. நானும் சித்தி வந்ததுக்கப்புறமே எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம், ஜாலியாக இருக்கும். ஏக்கா தாமரை தாமரை வந்துட்டியா? ஏக்கா பாழுகிற? அதான் நான் வந்துட்டேன்ல, அப்புறம் எதுக்கு சும்மா அழுதுட்டு இருக்க? அழுகாதக்கா. தங்கப்பிள்ள ஓய் பாப்பு, ஏ தங்கம், ஐ தம்பி அக்காட்ட வாடா. அழுவேண்டி பவி, ஐஸ் எங்கடி? ஐஸ் நல்லா இருக்காளா? ஏன்க்கா அப்படி பார்க்குற? நல்லா இருக்கியாக்கா? இப்போ நாங்கள் வந்துட்டோம், நீ ஏன்க்கா அழுகிற? இந்தா பெரியமாட்ட போடா. டேய் அக்காட்ட வாடா. ஏய் ஒன்னதான் வா அக்காட்ட. வரமாட்டான் பவி, புதுசாக இருக்கீங்கல்ல ஆளுங்கெல்லாம், அதனால வரமாட்டாண்டி, அழுவான். புதுசா? ஏன் சித்தி நான் புதுசா? போங்க சித்தி, என்னதான் பார்த்துருக்கான்ல சித்தி சின்ன பிள்ளையில. பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? ஒரு வருஷம் இருக்கு நம்ம எல்லாரும் பார்த்து. அப்போ எப்படி அவனுக்கு தெரியும் சொல்லு? ஓ எல்லாம் பார்த்து ஒரு வருஷம் ஆச்சோ, அதுவே மறந்து போச்சு பாரு. பாப்பு நல்லா இருக்கியம்மா? சித்தி நான் தம்பியை தூக்கி கொஞ்சலாம் போல இருக்கு சித்தி. என்ன சித்தி வரவே மாட்டிக்கான். டேய் வாடா. அவன் அழுவாம்மா, கொஞ்சம் விளாட விளாட அப்புறம் பழகிக்குவான். அப்புறம் அவனாவே தன்னால் உன்கிட்ட வந்துடுவான். அப்படியா? சரி ஓகே. என்கிட்ட வாடா பெரியமாட்ட. யார்கிட்டயும் வரமாட்டான்க்கா இப்போதைக்கு. அப்புறமா போக போக விளையாட ஆரம்பிச்சு. சரி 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 வாங்க, சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரவா? சாப்பிட்றீங்களா? அக்கா கொஞ்ச நேரம் ஆகட்டும்க்கா, இப்போ என்ன அவசரம்? வர வழியில தான் பிள்ளைங்களுக்கு டீ வடை பஜ்ஜிலாம் வாங்கி கொடுத்தேன். அது சாப்பிட்டதே என்னமோ போல இருக்கு. இப்போ அதுக்குள்ளே சாப்பாடா? வேணாம் வேணாம். சரி வா, உங்களுக்கெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் எடுத்து காமிக்கிறேன். தாமரை நான் தான் சொன்னேன்ல, நீ ஒன்றும் வாங்க வேணாம், பேசாமல் வா வான்னு. கேட்குறியா? சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிற. நான் சொன்னதை மீறியும் நீ அது இதுன்னு வாங்கிட்டு வந்துட்டியா? எவ்வளவோ சொன்னேன் வாங்காத அப்படின்னு. வாங்காமல் எப்படிக்கா வெறும் கையை வீசிட்டா வர முடியும் சொல்லு? வாங்காமல் எப்படி வர முடியும்? நான் அதனால தான் எனக்கு வாங்கணுங்கிறதெல்லாம் உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்க்கா தோணுச்சு. தேவையில்லாத செலவு தான் பண்ணிட்டு வருவா தாமரை, சொல் பேச்சே கேட்க மாட்டா. சரி வாங்க சாப்பிடுங்கடினா. இப்போ தான் அதை சாப்பிட்டேன் இதை சாப்பிட்டேங்கிறீங்க. வீட்டுக்கு வரீங்க தெரியுது, அக்கா சமைப்பேன்னு தெரியும். நீ எதுக்கு அதை எதை பிள்ளைகளுக்கு வாங்கி தர? ஆ கடையை பார்த்துட்டு ஒரே அழுக உன் பொண்ணு. நான் என்ன செய்ய, உன் பையனும் சேர்ந்துக்கிட்டான். அப்புறம் வாங்கி தர மாதிரி தானே இருக்கு. திரும்பவும் அழுதுகிட்டே இருக்க பாரு. நானும் அழாத அழாதன்னு தானே சொல்கிறேன், கேட்கவே மாட்டியா? அழாதக்கா. அழுகாமல் எப்படி இருக்க முடியும் சொல்லு? அம்மா மாதிரிடி நீ எனக்கு. ஆனால் நம்ம அம்மா எப்படி இருக்கோ ஆனான்னு தெரியாது. ஆனால் ஒன்று தான் நான் அம்மாவை நினப்பேன். நான் மட்டும் எனக்கு மட்டும் யார் இருக்கா சொல்லு? நானும் உன்னை தான் என் அம்மாவாக நினப்பேன். நீ தான் என்னை பார்க்கவே வர மாட்டேங்கிற. வராமல் என்ன, வரணும்னு ஆசை தான். பிள்ளைங்க ஸ்கூல் போகுதுங்க, அவள் இப்போ தான் காலேஜ் சேர்த்துருக்குறோம். எங்கிட்டே வர முடியுது? ஆ எப்படி வர முடியும் சொல்லு? அதனால தான் சரின்னு சொல்லி வர முடியல. இன்னொரு நாள் நான் வரணும் வரணும்னு தான் நினச்சேன், நான் மட்டுமாவது பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டு வருவோன்னு. ஆனால் இதுக்கு நாங்களும் கூட வந்தே தான் ஆவோம், எங்களை மட்டும் விட்டுட்டு சித்தி வீட்டுக்கு போவியா, நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லி ஒரே பிடிவாதம். அப்புறம் எங்கிட்ட நான் வர முடியுது? அதனால தாண்டி வர முடியல. சரி வா.
அக்கா அழாத ஃபஸ்ட்டு. பவி அம்மா கூட்டிகிட்டு வா, வேலை வாங்க போவோம், அப்புறமா சாப்பிட்லாம்க்கா. இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, சரியா? வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிகானா உங்களுக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரிகானா. சீரும் சிறப்போடு நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். எல்லாரும் ரிகானா அவங்களுக்கு பர்த்டே விஷஸ் சொல்லிடுங்க.